வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இன்று நாம் திருப்பள்ளி எழுச்சியின் ஏழாவது பாடலை காண்போம். அதன் விளக்கத்தையும் காண்போம். அதாவது மனப்பக்குவம் உள்ளவர்களும் பக்குவம் இல்லாதவர்களும் இறைவனை காணும் தன்மையை எவ்வாறெல்லாம் விவரிக்கிறார்கள் என்பதை இந்த பாடல் அருமையாக உணர்த்துகிறது. வாருங்கள், பாடலை காண்போம். அது பழம் சுவை என அமுதென அரிதற்கு அரிது என எளிது என அமரரும் அறியார். இது அவன் திரு உரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணி கொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் விளக்கம்: கனி வகைகளின் சுவையும் தேவாமிர்தத்தின் இனிமையும் ஒன்று கூடி சிவானந்தத்தை ஒருவாறு விளக்கியும் விளக்காமலும் இருக்கின்றன. ஏனென்றால் கனிகளின் சுவை, அமிர்தத்தின் சுவையெல்லாம் சிவபெருமானின் ஆனந்த சுவையை ஒருபொழுதும் முழுமையாக காட்டிவிடாது. எனவே அதற்கு தகுந்தாற்போல் காட்டுகின்றன. தேவர்களாலும் அறிய முடியாத சிவனை யாரும் அறிய மாட்டார் என்கின்றனர் மனப்பக்குவம் ஆகாதவர்கள். ஆனால் மனம் தெளிந்த பக்தர்களோ அவனை அறிவது மிக எளிது என்கின்றனர். இனி உலகில் உள்ள இத்தனை வடிவங்களாகவும் இவைகளுக்கு அப்பாற்பட்டவனாகவும் அவன் இருக்கின்றான். ஆன்றோர்களால் இங்கனம் இயம்பப் பெறுகின்ற ஈசனே, நாங்கள் உனக்கு எப்படி பணிவிடை செய்வோம் என்னும் வழியை காட்டி அருள பள்ளி எழுந்தருளாயே என்று அற்புதமாக பாடி அருளி செய்கிறார் மணிவாசக பெருந்தகை. அதாவது பழம்பொருளான சிவபெருமான் கனியின் சுவை போன்றவன், அமுதத்தை போன்றவன் எனவும் அறிவதற்கு அருமையானவன் எனவும் ஆனால் அறிவதற்கு எளிமையானவன் எனவும் வாதிட்டு தேவரும் உண்மை அறியாத நிலையில் எம்பெருமான் இருப்பார். இதுவே அந்த பரமனுடைய திருவடிவம். திரு உரு கொண்டு வந்த சிவனே அப்பெருமான். அவனை பற்றி நாங்கள் இவ்வாறு தெளிவாக சொல்லும் வகையில் தேன் பெருகுகின்ற சோலை சூழ்ந்த திரு உத்தரகோசமங்கையில் எழுந்தருளி இருப்பவனே, திருப்பெருந்துறைக்கு அரசனே, எம்பெருமானே, எம்மை பணிகொள்ளும் விதம் யாது? அதனை கேட்டு அதன்படி நடப்போம். பள்ளியினின்று எழுந்தருள்வாயாக.
இவ்வாறு இந்த பாடலின் விளக்கம் கூறுகிறது. என்ன மக்களே, இந்த பாடலும் விளக்கமும் பிடித்திருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்க. நாளை திருப்பள்ளி எழுச்சியின் 8வது பாடலை காண்போம். நன்றி, வணக்கம்.